எர்ரா வண்டிய அமுக்குடா ஆறன.
சாப்பாடு உண்டு அடிச்சிக்கிற இன்றைக்கு தான்.
நிறைய பேர் துவாக்கள்.
இவருக்கான இவருக்கான அங்கீகாரம் எனக்கு இன்னும் கிடைக்கலங்கிறதுல எனக்கு ஒரு சின்ன ஒரு கவலை ஒன்று இருக்குது.
கல்யாணம் அப்படின்னு சொன்னா சாப்பாடு கொடுக்கறது தான் வழமை எல்லாருக்குமே. ஆனா கல்யாணத்துக்கு வாரவங்க சாப்பிட்டு வெள்ளையும் சொல்லியமா வந்து குறை சொல்றது தான் எல்லா ஊர்லயுமே நடக்கிற விஷயம். ஆனா நாங்க இப்ப வந்திக்கிற இடம் கூட சரிக்க முடியல சரிக்க முடியல ஒரு வேற லெவல் வித்தியாசமான ஒரு கல்யாண வீடு. நீங்க அந்த வீடியோ எடுத்துக்கிறேன் சார்.
அப்படியா?
ஓஹோ, சாப்பிட்டீங்களா? சாப்பாடுலாம் எப்படி இருந்தது? கல்யாண வீடு எப்படி?
சாப்பாடா
என்ன சார் என்ன சொல்றீங்க?
வேற லெவலுங்கிறேன். திண்டு பாருங்க, திண்டு பாருங்க.
என்ன சொல்றீங்க? சொல்லிட்டாங்க, வேற லெவல்ல தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். சாப்பாடு அப்படின்னா டேஸ்டா தான் இருக்கும். ஆனா சமைக்கிறவங்க சரியா இருந்தா தான் சாப்பாடு கூட வேற லெவல்ல இருக்கும். ஆனா சஜா அப்படின்னு சொன்னாலே புத்தளத்திலேயே ரொம்ப பிரபல்யமான ஒருத்தர். அது
வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
எப்படி இந்த மாதிரி இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த சாப்பாட்டுக்கு நிறைய பேர் அடிமை ஆகிக்கிறாங்க. நீங்க வந்து எத்தனை வருஷமா இந்த சாப்பாடை செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக செஞ்சிட்டு இருக்கிறேன்.
பதினஞ்சு வருஷம்.
சிட்டி அல்காசிம் சிட்டி பள்ளிவாசலுக்கு முதல் தடவையாக ஆரம்பித்தேன். அது தொழில் அமைப்பில் ஆரம்பிக்கலை, அது ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் செஞ்சேன்.
ஆ
அதில் அதில் இருந்து நான் கோக்கின்னு நினச்சி எனக்கு ஆர்டர் தந்துட்டாங்க.
ஓகேன்னு நினைச்சு ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
அல்லாவை நம்பி ரெண்டாக்காய் தொழுது போட்டு ஆரம்பித்தேன். அதுலேருந்து கண்டினியூவாக போயிட்டு இருக்கிறேன்.
வேற லெவல். அப்ப நீங்க வந்து srilankaல எங்கெல்லாம் போய்க்கிறீங்க? உங்களோட
ஓ, யாழ்ப்பாணம் தொடக்கம் இதுவரை பாணந்துறை வரைக்கும் வந்திருக்கிறேன்.
ஆ
புத்தளம், சிலாபம், வவுனியா, நிகம்பு, அனுராதபுரம், களம்பு இவ்வளோ தான் வந்திருக்கிறேன்.
நிகம்பு, கிளம்பு, கோக்கி அப்படின்னு சொன்னா வந்து ரொம்பவே வயசானவங்க தான் இருப்பாங்க. ஆனா அவர் இளம் துடிப்பான ஒரு கோக்கி தான். வந்து இதெல்லாம் ஃபுட் ரிவ்யூ இல்லை. இது வந்து நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட் வெட்டிங்க்கு வந்த நேரம் நான் அவரோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு கூட.
மக்கள்கிட்ட துவா
மக்களோட துவா,
துவான் அடிப்படையில் நான் செய்கிறேன். என்னோட டேலண்டோ இல்லாட்டி என்னோட கட்டித்தனம் எதுவும் என்னோட இல்லை. குறிப்பிட்ட சகோதரங்கள் தந்தையுடைய துவா பரக்கத்தின் அடிப்படையில் தான் செஞ்சுட்டு வரேன். பொதுவாக சொல்ல போனால் இது எனக்கு ஒரு இபாதத்.
உறவினர்கள் நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா நிறைய சொந்தக்காரங்க வந்து சப்போர்ட் கொடுத்தா தான் அவங்க ஒரு முன்னுக்கு வருவாங்க. அந்த விஷயத்துல ரொம்பவுமே அவங்களோட சகோதரமா நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த சாப்பாடை நீங்களும் சாப்பிடணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு கூட கீழே நான் கண்டாக்ட் நம்பர் போட்டுருக்கிறேன். தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு டீட்டெயில்ஸையும் பக்காவாக சொல்லுவார் நம்மளோட சஜனா. உண்மையிலே சந்தோஷமான விஷயம் எப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்து பாணந்துறை சரிக்கமுல்லைக்கு ஒரு வெட்டிங் கொண்டு வந்தேன். வேற லெவலில் எங்களோட பொடிமார் வந்து குடிசைக்காரனை வந்து வரவேற்றாங்க. அதில் முக்கியமாக வந்து இந்த என்றைக்குமே மறக்கல, அது பயணம்ங்கிறது அப்படி ஒரு சுவாரஸ்யமான ஒரு பயணம், வேற லெவலில் இருந்தது. சாப்பாடு எப்படின்னு சொல்லுவாங்க.
வேற லெவல்ல மிச்ச நாளைக்கு போற சுப்ரி சாப்பாடு உண்டு அடிச்சிக்கிற இன்றைக்கு தான். அதை சொல்லி வேலில்லை.
வேற லெவல்.
மாஷா அல்லா.
மாஷா
எங்களோட ஓடர்ஸ் எல்லாம் இன்ஷால்லா அவருக்கு தான்.
கஜானாக்காகவே இந்த வீடியோ ப்ரொமோட் ஆகிக்குது.
கெத்துதான்.
ஆ விளக்குது விளக்குது. அப்ப குடிசைக்காரன் எல்லாம் வந்து ஃபுல் சப்போர்ட் தாங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
கட்டாயம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹஸ்ரத் பேர் எப்படி? சுலைமான் ஹஸ்ரத்.
Thanks பண்ணணும் எங்களை classmate Imti.
Thanks. Okay okay, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ். நாங்கள் இப்போ பாணந்துறை விட்டு போக போகிறோம். ஆனால் பாணந்துறைக்கு வந்ததுக்கு போகிற குடிசைக்காரனை வேற லெவலில் அவரோட வீட்டை வச்சு கவனிச்சாரு.
நீங்க இங்க வந்தது, இங்க இருந்தது, அதில் பத்தி நீங்க சொல்லுங்க முதலாவது.
நான் சொல்றதுக்கு என்னன்னு சொன்னால், பாணந்துறையில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பொடியமார் வந்து வேற லெவலில் கவனிச்சாங்க. அந்த அரவணைப்பு தான் மெயின். எந்த ஊருக்கு போனாலும் ஒரு புதுசாக ஒருத்தரை பார்த்து அறிமுகம் அறிமுகமே இல்லாமல் ஒருத்தரோட பேசுறதுங்கிறது வந்து அது ஒரு சந்தோஷமான விஷயம். நீங்கள் எனக்கு தந்த அந்த ஆதரவுக்கு நான் உங்களுக்கு thanks பண்ணுறேன். கட்டாயம் வாங்க, சந்திப்போம் சார்.
கட்டாயம் கட்டாயம்.
எங்களை குடிசைக்காரன் ஃபாலோவர்ஸுக்கு என்ன சொல்ல போறீங்க?
குடிசைக்காரன் வேற லெவல். குடிசைக்காரன் வேற சொன்னா குடிசைக்காரன் மிச்ச காலமா நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அதை நிறைய திறமைகள் மறைஞ்சிருக்குது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
அங்கீகாரம் எனக்கு இன்னும் கிடைக்கலங்கிறதுல எனக்கு ஒரு சின்ன ஒரு கவலை ஒன்று இருக்குது. ஃபாலோவர்ஸ் கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவரை இன்னும் ஊக்குவிங்க. இவர் மேலும் மேலும் இன்னும் வளர்ந்து வேற லெவலுக்கு போகணும்னு சொல்லி நான் சரியான ஆசைப்படுறேன். அதை நீங்கள் அதை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நடத்தி வைப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
கட்டாயம் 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 இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நடக்கும்.